Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிறந்த நாள் தாங்க. இது நவம்பர் 8ஆம் தேதி எடுத்த வீடியோ தான். பட் உங்களுக்கு நான் இப்போ ஒன் டேக்கு அப்புறமா நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து 10ஆம் தேதியே ஆகிடுச்சி. கொஞ்சம் வேலை காரணத்தினால என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியல. எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணாருன்னா வந்து கீழே வான்னு சொன்னார். சரி கீழே போய் பார்க்கலான்னு பார்த்தா ஏதோ ஒன்று பண்ண போகிறாருன்னு நினச்சிட்டு போனேன். அதே மாதிரி cake வாங்கிட்டு வந்தார். என்கிட்ட சொன்னார், உனக்கு cake வேணுமா cake வேணுமா? உங்களுக்கு ஏதாவது என்னங்க நீங்கள் என்கிட்டயே கேட்குறீங்க, birthday எனக்கு தான், என்கிட்டயே வந்து cake வேணுமான்னு கேட்குறீங்க, எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் சின்ன பிள்ளையான்னேன். அப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா, உனக்கு ஒரு ரூபா பன்னே போதும்னோ அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் என்ன வேலை பண்ணியிருக்கார் பாருங்கள், வரும்போதே வந்து cake வாங்கிட்டு வந்தார். கடைக்கு போனார் அவர். அப்புறம் எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அப்புறம் எங்கள் பாப்பா கொஞ்சம் லிப்டிக்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதுதான் என்கிட்ட காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. சிரிமான்னு சொன்னால், அம்மா எனக்கு பல்லு சந்தாக தெரியுமா, அதனால் வேண்டாமான்ட்டாங்க. அப்புறம் சாக்லேட்ஸும் வந்து கொடுத்துருந்தாரு. அது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு அன்பு தாங்க. அதனால் வந்து தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் பெரிய விஷயமா நினைக்காதீங்க. நம்மளுக்கு பிடிச்சவங்க எனக்கு ஒரு சின்ன ஒரு சாக்லேட்டு கொடுத்தா கூட நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம்தான். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருந்தாங்க. நிறைய பர்த்டேக்கு, கல்யாண நாள் எங்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து கோல்டு கிஃப்ட்டும் பண்ணியிருக்காங்க. பட் இந்த டைம் வந்து சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லாதனால அதெல்லாம் ஒன்றும் வாங்கலை. அதை நான் எதிர்பார்க்கவும் இல்லைங்க. அவருடைய அன்பு மட்டும் இருந்தால் எனக்கு போதும் தான். எனக்கு இந்த பூ வாங்கி கொடுத்தது எனக்கு பெரிய விஷயம். அதே மாதிரி எனக்கு சர்ப்ரைஸாக cake கும் வாங்கிட்டு வந்தாங்க. என்கிட்ட பணம்லாம் இல்லைடா தங்கம், உனக்கு cake லாம் வாங்க முடியலன்னு சொன்னார். ஆனால் முன்னாடி நாளே எனக்கு வந்து பணம் போட்டுவிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னார். நான் போட்டிருக்கிறது வந்து காட்டன் சுடிதார் தாங்க. நான் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் ரொம்ப ஜிகு ஜிகுன்னு ரொம்ப ஒர்க் வச்சதெல்லாம் போடுறதில்ல. எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னு அப்படின்றதுனால அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நான் இப்போ போடுறதில்ல. அவர் கொடுத்த பட்ஜெட்டுக்கு ஒன்று தான் வாங்க சொன்னார். நான் அதில் 3 வாங்கிட்டு வந்துட்டேன். நான் போட்டிருக்க ட்ரெஸ் வந்து காட்டன் தான், பியூர் காட்டன். எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ் தான், பட் சிம்பிளாக இருக்கும், பார்க்க தெரியாது. 1500, 900, அப்புறமா 800 அந்த மாதிரி தான் வாங்கினேன். அப்புறம் சரி cake லாம் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டோம். அம்மாவும் வந்திருந்தாங்க. அம்மா வந்து தீபாவளி பலகாரம் சீர்வரிசை கொடுப்பாங்க இல்லைங்களா, அதனால் நோன்பு பலகாரமும் வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் அந்த தீபாவளி பலகாரமும் வாங்கி வச்சுட்டு, எப்படின்னா நான் மாமா இறந்து ஒரு வருஷம் ஆகலை அப்படின்றதுனால கொடுக்காமையே இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுதான் டிலே ஆகிடுச்சி. அப்புறம் இந்த cake தாங்க வாங்கியிருந்தாங்க, Black Forest ஐஸ் cake வாங்கியிருந்தாங்க. நான் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. இருந்தாலும் சரி அவங்களோட ஹாப்பினஸ் அப்படின்றதுனால நான் எனக்கு இது வரையுமுங்க, நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் பார்த்திங்கன்னா எனக்கு வயசு வந்து 31 இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் 8லேருந்து என்னுடைய 30 வயசை கடந்து 31க்கு வந்திருக்கிறேன். இதுவரையுமே எங்கள் வீட்டில், என் பிறந்த வீட்லேயும் சரி, நான் கட்டிட்டு வந்த இடத்துலையும் சரி, birthday ஒன்று மட்டும் நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணிவிடுவோம். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு சின்னதாக cake கு, அப்படி இல்லையா ஒரு கோவிலுக்கு போயிட்டு வருவோம். ஆனால் என்னால் வந்து கோவிலுக்கு போக முடியாதனால நான் வந்து இன்றைக்கி கோவிலுக்கு போகல. அப்புறம் எங்கள் அம்மா வாமா வெட்டலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை உனக்கு தானே birthday, நீ வெட்டுன்னு. இல்லை இல்லைம்மா, நான் பிறந்து cake கு வெட்டுறதுக்கு காரணமே நீங்கள் தானம்மா. உண்மையாக தாங்க, ஒரு ஒரு தாயும் வந்து குழந்தைங்கள்லாம் ஒரு முறை தான் பிறக்கிறாங்க. ஆனால் தாயானவள் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் பிறக்கிறா. எத்தனை குழந்தை பெற்றுக்கிறாங்களோ அத்தனை டைமுமே அவங்க திரும்ப அவங்களும் பிறந்து வராங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பிரசவ வலின்றது மிகப்பெரிய ஒரு வலி. அதில் மரணம் கூட ஏற்படலாம். ஆனாலும் அதையும் பொருட்படுத்தாமல் ஒரு தாயானவள் தான் குழந்தையை பெற்றெடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டு மறு ஜென்மம் எடுத்து தான் வராங்க. நானும் 2 குழந்தைக்கு தாய் தான். இது எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்களுக்கும் அது ஒரு பர்த்டே celebration இல் அவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும்னு நானும் அம்மாவும் cake வெட்டினோம். அப்புறம் எல்லாருமே வந்து என் அக்கா, அக்கா பசங்க, எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் அம்மா, அந்த மாதிரி எல்லோரும் வந்து cake கை வந்து பரிமாறிக்கிட்டு இதுதாங்க celebration. ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் கூட அது சந்தோஷமாக நம்ம கொண்டாடும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Okay, bye friends.